Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான சமையல் தான். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சண்டே சமையல் என்னன்னு பார்க்கலாம். நல்லா கிராமத்து ஸ்டைலில் வறுத்து அரைச்ச சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வறுக்க வேண்டிய பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் வந்து சீரகம். இப்போ வந்து சட்டி வந்து நல்லா காஞ்சிருச்சு. இதில் போட்டு வறுத்துக்கலாம். ட்ரையாகவே வறுத்து எடுத்துக்கலாம். இது கூட ஒரு 10 முந்திரி, ஒரு கால் மூடி தேங்காய் போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கும் போது முந்திரி போட்டு அரைச்சிக்கலாம். ஓகேவா? சூப்பராக இருக்கும். இது வந்து நாட்டுக்கோழியில் வைக்கிற மாதிரியே இருக்கும், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் நம்ம சிக்கனில் வைக்கிறது. வெந்தயம் எதுக்குன்னா நம்ம சிக்கன் செய்கிறதுனால சூடை தணிக்கிறதுக்காக நம்ம வந்து வெந்தயம் சேர்க்குறோம். ஓகேவா? ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியானது தான். நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சிக்கன் 65 வச்சுட்டு கொஞ்சம் தக்காளி ரசம் வைக்கணும். சாப்பாட்டுக்கு அரிசி இன்னும் கழுவி போடல, ஒலை காயுது. நம்ம அதுக்குள்ளே நம்ம வந்து சிக்கன் வரத்துக்குள்ளே நம்ம வந்து வறுக்க வேண்டியது வதக்க வேண்டியதெல்லாம் வதக்கி ரெடி பண்ணிட்டோன்னா சிக்கன் வந்தோடனே கழுவி போட்டு நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ தான் வாங்க போயிருக்காரு. சரி, நம்மளுக்கு சின்ன சின்ன வேலைலாம் இருக்குல்ல, அதெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், நல்லா கலர் வந்துடுச்சு. உங்களுக்கு தெரியுதா? இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சுன்னா நல்லா பட்டு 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 பட்டுன்னு சத்தம் கேட்கும். மணம் பார்த்திங்கன்னா 3-4 பொருள் போட்டிருக்கோம், 4த்துக்கும் சூப்பரான மணம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மாற்றிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 1/4 கிலோ உரித்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக போகிறதா இருந்தால் நீங்கள் நல்லா நீட்டாக இவ்வளோ பெரிய இஞ்சி எடுத்துக்கோங்க, ஒரு கட்டி பூண்டு போட்டுக்கோங்க. நான் அரைச்சி வச்சுருக்கனால சேர்க்கலை. ஒரு 1/4 கிலோ சின்ன வெங்காயம் சேர்க்கணும். நான் ஒரு 200 கிராம் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? வெங்காயம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் பாதி வதங்கிடுச்சு. அந்த ஸ்டேஜில் வந்து தக்காளியை போட்டுக்கோங்க. அப்படி குழஞ்சா மாரி வந்துடணும் தக்காளி. ஓகேவா? அப்படியே மூடி வச்சுருங்க ஒரு 5 நிமிஷம். சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி கழுவி போட்டாச்சு. நம்ம ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ஒரு 2 தக்காளி ரசத்துக்கு ஆல்ரெடி வந்து கொஞ்சமாக சின்ன கோலி குண்டு சைஸ் வந்து புளி ஊற வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு கட்டி பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், அப்புறம் வந்து 3/4 ஸ்பூன் மிளகு. ரொம்ப ஈஸியான ரசம். நிறைய பேர் ஈஸியாக வச்சு காட்டுங்கன்னு சொன்னீங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம், அதுக்கப்புறம் ரசத்துக்கு தேவையான உப்பு, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு இதை ஒரு 90% அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இங்கே இப்போ வெங்காயம் தக்காளியை ஒரு மிக்ஸ் பண்ணிட்டு போயிடலாம். மூடி வச்சா சீக்கிரத்தில் நல்லா தக்காளி குழஞ்சி வந்துடும். ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. ஓகேவா? இப்போ வந்து ரசம் வந்து இந்த கிணத்துல தான் வைக்க போகிறோம். புளி தண்ணியை இங்கே பாருங்கள், ஒரு 3/4 கிளாஸ் கரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஓகேவா? நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ரசம் வந்து நம்ம ஃபுல்லாக வைக்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாரி புளிப்புக்கு ஏற்ற மாரி சேர்த்துக்கோங்க.
நம்ம தக்காளி 2 தக்காளி சேர்த்துருக்கோம். ஓகேவா? இப்போ நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை, இதுவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இதுவே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். புளித்தண்ணி வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும், தக்காளி சேர்த்துருக்கனால. நிறைய நான் ஒரு ஒரு டைம் வந்து வெறும் தக்காளி மட்டும் சேர்ப்பேன், புளி தண்ணியே சேர்க்க மாட்டேன். அதுவும் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், சூப்பராக குழஞ்சி வந்துருச்சு. ஓகேவா? இப்போ குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் கோபுரம் சைஸில் போட்டுக்கோங்க. ஏன்னா மிளகு வேறு நம்ம போட்டிருக்கோம், அதுவே கரெக்டாக இருக்கும். நல்லா சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட ஆஃப் பண்ணி மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. செம சூடுங்க. அதுக்குள்ளே கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்து ஆற வச்சுருங்க வெங்காய தக்காளியை. கொத்தமல்லி கருவேப்பிலை தக்காளி ரசத்துக்கு போட்டுக்கலாம். பெரும்பாலும் நான் ரசம் தாளிக்காமையே வைப்பேன், சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா கொஞ்சம் கடுகு வெந்தயம் போட்டு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டு அதில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான். உங்களுக்கு தாளிப்பு வேணும்னா நான் போடலை. ஓகேவா? இப்போ பாருங்கள், தக்காளி ரசம் மலர்ந்து வந்துருச்சு. நம்மளுக்கு ரசம் ரெடி. ஓகேவா? வெங்காயம் தக்காளியை ஆற வச்சு நல்லா ஒரு 80% அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நம்மளுக்கு சாதமும் மலருது. ஒரு 5 நிமிஷத்தில் வெந்துடும். வெந்துருச்சுன்னா நான் வடித்து விட்டுறேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், சீக்கிரமாக வெந்துடும். நான் ஊற வர வச்சுட்டேன்னா அரிசியை, அதனால். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. சாதத்தை வடித்தாச்சு. ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிருக்கேன் நல்லெண்ணெய். இங்கே பாருங்கள், இப்போ ஹீட் ஆகட்டும். நான் மிக்சியில் வந்து அரைக்கிறதுக்கு போட்டு வச்சுருக்கேன். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, வெந்தயத்தாள், கடல் பாசி, லவங்கம் சேர்த்துடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. நல்லா பொரிஞ்சு வந்தோடனே அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம்.
அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு எண்ணெயில் வதங்கட்டும். ஓகேவா? இப்போ வெங்காயம் தக்காளி வதங்குது. ஒரு 5 முந்திரி, கால் மூடி தேங்காய், அதுக்கப்புறம் வெந்தயம், சோம்பு, மிளகு, சீரகம் வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அதை சேர்த்துடுங்க. நல்லா ஒரு கைப்பொடி நிறைய கருவேப்பிலை போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து சிக்கன் ஒரு 3/4 கிலோ வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். இது கூடயே உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். நம்ம அதுக்குள்ளேயே அரைச்சிட்டு வந்துடலாம் தேங்காவை. இப்போ பாருங்கள், சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வாணலியில் வதக்கணும்ல, சின்ன வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், அதில் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம இந்த மிளகு, சீரகம், சோம்பு, வெந்தயம்லாம் வறுத்தோம்ல, அரைக்கும் போது செம்ம மணமாக இருக்குது. அதை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா முந்திரியை அரைச்சி ஊற்றிருக்கோமா, அதனால் வந்து நல்லா திக்கு போடும். தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்தாச்சு. உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. நல்லா திட்டமாக இருக்குது. நல்லா கொதிக்கிட்டோம். புளிப்பு இப்போ கரெக்டாக இருக்குது. கொதித்து நம்ம இறக்குற ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு புளிப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஆஃப் லெமனு நம்ம பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்றதுனால கொஞ்சம் புளிப்பு இருந்தால் தான் டேஸ்ட் வரும். ஓகேவா? நான் வந்து சிக்கன் 65க்கு சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வரேன். ஓகேவா?
இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் 65க்கு மசாலா தடவி வச்சுட்டேன், ஊறட்டும். இது பார்த்தீங்கன்னா நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம மிளகாத்தூள், சின்ன வெங்காயம், தக்காளியெல்லாம் அரைச்சேன் பாருங்க. அப்போ மிக்சிலேயே போட்டு அரைச்சிட்டேன். அரைச்சதுனால அப்படியே எண்ணெயில் போட்டு வதக்கியாச்சு. நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு மறந்துட்டேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், நல்லா ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சு வருது. இப்போ நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு விசிலில் ரெடி ஆகிடும். இது மண் சட்டிலேயே நீங்கள் கொதிக்க வச்சு எடுக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம மண் சட்டிலேயே அப்படியே தாளித்து விட்டுருக்கேன். ஓகேவா? புளிப்பு பத்தலை மலர்ந்த உடனே, அதனால் ஒரு ஆஃப் லெமன், ஓகேவா, பிழிஞ்சிக்கோங்க. கொதிக்கிட்டோம். ஒரு தாளிப்பு போடணும் லாஸ்ட்டாக, சூப்பராக இருக்கும் அந்த தாளிப்பு போட்டால். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம், மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா நான் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? ஒரு அரை ஸ்பூன் கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூனு சீரகம், ஒரு 1/4 ஸ்பூனு சோம்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 3 காஞ்ச மிளகாய் நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு பாருங்கள், நல்லா அதை சிக்கன் வெந்து வந்துருச்சு. லைட்டாக அப்படியே எண்ணெய் பிரியுது. ஓகேவா? இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ குழம்புல ஊற்றிடலாமா? சூப்பராக நம்மளுக்கு வறுத்து அரைச்ச கிராமத்து ஸ்டைலில் சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதேமாரி நீங்கள் நாட்டுக்கோழியில் வைக்கலாம். நாட்டுக்கோழியில் வைக்கும் போது அடுப்பில் வச்சா கூட சீக்கிரம் வந்து உங்களுக்கு ஒரு அரை வரல வெந்துடும். நம்ம குக்கரில் தான் இங்கெல்லாம் வைக்கணும். ஓகேவா? இப்போ ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சிடலாம். சிக்கனெல்லாம் வறுத்துடலாம் 65க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இப்போ உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டுற பாருங்க, சூப்பராக இருக்கும். வறுத்து அரைச்ச கிராமத்து ஸ்டைல் சிக்கன் குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களுக்கு தொட்டுக்கெல்லாம் வேண்டாம், இந்த சிக்கனையே வச்சு சாப்பிட்ருவாங்க. நம்மளுக்கு தான் வந்து 1 2 அப்படி தொட்டுக்க வேணும். தொட்டுக்க இல்லாமல் சாப்பிட முடியாது. ஊர்லலாம் பாருங்கள், நிறைய காய் போடுவாங்க, நிறைய சிக்கன் போடுவாங்க, மீன் குழம்பு போடுவாங்க. அதையே வச்சு சாப்பிட்டுப்பாங்க.
ஓகேவா? நம்ம ஊரில் வந்து சிக்கன் குழம்பு வச்சாலும் மீன் குழம்பு வச்சாலும் மீன் வறுவல் செய்யணும். அதுமாரி சாம்பார் வச்சாலும் ஒரு பொரியல் வறுவல் செய்யணும். அந்த மாரி அவங்களுக்கெல்லாம் 3 வேளை சாப்பாடு போட்டால் கூட சாப்பிட்டுப்பாங்க. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. சிக்கனை வறுத்துக்கலாம். நாட்டுக்கோழி தான் எடுக்கலான்னு பார்த்தா நாட்டுக்கோழி கடை வந்து மூடி இருக்குது, நாங்கள் எடுக்கிற கடை. அதனால் சிக்கன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாரு. சரி, நாளைக்கு அமாவாசையா, கொஞ்சம் வேலைங்கள்லாம் இருக்குது, சாப்பிட்டு முடிச்சுட்டு அதனால் சிம்பிளாக செஞ்சிடலான்னு தான் சிக்கன் குழம்பு வச்சாச்சு. ஓகேவா? மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வெறும் கொஞ்சமாக தான் பச்சரிசி மாவு போட்டிருக்கேன், வேறு எந்த மாவும் போடல. சிக்கன் 65 மசாலா, கொஞ்சம் லெமனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு கொஞ்சமாக தான் வந்து ஒரு 2 ஸ்பூன் தான் பச்சரிசி மாவு போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப மொறுமொறுன்னு இருந்தால் இப்போ பசங்க சாப்பிட மாட்டுறாங்க, கொஞ்சம் சாஃப்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கு. அதுக்காக பாருங்க, நல்லா சிக்கனு பொரிஞ்சிருச்சு, எடுத்துடலாம். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக சிக்கன் குழம்பு வச்சாச்சு. இன்றைக்கி மீன் குழம்புலாம் வச்சேன்னா எப்படியும் மிஞ்சிடும். எப்பயுமே இந்த சிக்கன் குழம்புலேயே ஒரு அளவுக்கு தோசை கீசை சுட்டு கொடுத்தா நைட்டு காலி ஆகிடும். அப்புறம் 65 இருந்தால் கொஞ்சம் சாதம் கூட வடிச்சுக்கலாம். அதுக்காக தான் கொஞ்சோண்டு தக்காளி ரசம் வச்சுருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. ஓகேவா? பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருக்கு பாருங்கள். நல்லெண்ணெய் ஊற்றி தான் செஞ்சுருக்கோம். சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சிருச்சு சிக்கன் குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் எல்லாம் வறுத்தாச்சு சூப்பராக. இன்னும் ஒரு பேட்ச் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இப்போ செஞ்சதெல்லாம் உங்களுக்கு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு காட்டுறேன். ஓகேவா? இதுவும் எடுக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. சூப்பராக கிராமத்து ஸ்டைலில் வறுத்து அரைச்ச நம்ம சிக்கன் குழம்பு வச்சுருக்கோம். நல்லா வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.